உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது.
என்னது?
வீட்டுக்கு வீட்டில் வாங்கி வச்சிருக்கிறேன். என்னடி ஸ்மெல்? மோந்து பார்க்காதடி. தேட போறியா இப்போ இல்லை படுக்க போறியா?
ஓ, இதான் எனக்கு பெரிய கிஃப்டா இது?
எது? ஏ கிச்சன் எதுன்னு தெரியுமா? Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், சாரு வந்து அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஏதோ போகிறாங்களாமா. எங்கே சாரு போகிறீங்க?
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம்.
ஸோ அவங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு யார் வீட்டுக்கோ போகிறாங்களாமா. சாரு இல்லாமல் ஒரு டூ ஹவர்ஸ் எப்படி என்ஜாய் பண்ண போகிறேங்கிறத இந்த vlogல பார்க்க போகிறீங்க.
என்ஜாய்.
ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஸ் ஸ்டாப் கொண்டு வந்து விட்டாச்சு. இறங்குங்க மேடம்.
இறங்குறோம் பஸ்.
பாய். சீக்கிரம் போயிட்டு லேட்டாக வாங்க,
சரி ஓகே.
ஓகேவா?
அவினாஷ் இங்கே தான் போகிறேன், வந்துடுவேன் ஒரு ரெண்டு மணி நேரத்தில்.
ரெண்டு மணி நேரத்தில் வந்துடுவியா?
ம்.
சரி. இந்த வீட்டுக்காரம்மாலாம் வீட்டில் விட்டு வெளில போயிட்டாங்க அப்படின்னா வீட்டுக்காரெல்லாம் என்ன பண்ணுவாங்கங்கிறது இந்த vlogல தெளிவாக பார்ப்பீங்க. பாய். கதவை சாத்துங்க, கதவை சாத்துங்க, வெயில் அடிக்குது, தயவு செஞ்சு கதவை சாத்துங்க. ஓகே, நம்மளை ட்ராப் பண்ணிட்டோம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி தப்பாலாம் இல்லை. பாய். நீங்கள் நினைக்கிற மாதிரி தப்பாலாம் இல்லை. இன்றைக்கி சாருக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்குது. ரொம்ப நாளாக அந்த சர்ப்ரைஸ் கேட்டுகிட்டே இருந்தா. ஸோ அந்த சர்ப்ரைஸ் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஏன் கொஞ்சம் வெறுப்பேற்றுவோமா? பாய். ஓய், ஃபோன் நோண்டதில் மெய் மறந்து நிற்கிறா. பாய். ஓகே, கிளம்புவோம். நான் உங்ககிட்ட தெளிவாக சொல்கிறேன் என்னன்ட்டு. ஸோ ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டே இருந்தா. பஸ் வந்துருச்சு, இந்த பஸ்ஸில் ஏறிடுவான்னு நினைக்கிறேன். பஸ் இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, அதான் பஸ் ஸ்டாப்பு. ஸோ பஸ்ஸில் ஏறிடுவான்னு நினைக்கிறேன். என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக தண்ணி கேன் எங்கள் வீட்டில் வந்தது. இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் தண்ணி கேன் மட்டும்தான் வாங்கிட்டு இருக்கோம். ஒரு வாட்டர் பியூரிஃபை வாங்கணும் வாங்கணும்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேன். நான் வந்து எதுக்கு சாமி விடு சாமி, ரெண்டே பேர் ரெண்டே பேர்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து அவள் போனதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற ஒரு இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி இதை பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்துச்சு. இது கண்டிப்பாக அவளுக்கு சர்ப்ரைஸ். ஏன்னா ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தா இந்த விஷயத்த. நான் வந்து இன்றைக்கி நாளைக்கு இல்லை வேணாம் அப்படின்னே தள்ளி போட்டுக்கிட்டு இருந்தேன். பட் இதை பார்த்தா நான் எதிர்பார்த்தேன்னா கண்டிப்பாக ஷாக் ஆவான் நான் நம்புகிறேன். பார்ப்போம், கண்டிப்பாக அவளும் ஷாக் ஆவாங்கிறது எனக்கு தெரியும். இப்போ என்ன பண்ணணும்னா, பியூரிஃபை வாங்குறதுக்கு நான் வந்து ஒருத்தர்கிட்ட கேட்டு வச்சேன். காலைல சும்மா அப்படியே கேட்டு வச்சேன், எவ்வளோ ஆகுது என்ன ஆகுதுன்ட்டு. எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. நான் நெட்டில் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். ஆன்லைனில் பார்த்தேன். ஆன்லைனில் பார்த்தா ஒரு மூவாயிரத்தி தொள்ளாயிரரூவா சம்திங் இருந்துச்சு. மூவாயிரத்தி தொள்ளாயிரரூவா அப்படின்னு பார்த்துட்டு அவருக்கே ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி ஆன்லைனில் மூவாயிரத்தி தொள்ளாயிரரூவா இருக்குது ப்ரோ, எப்படி ப்ரோ நீங்கள் எட்டாயிரரூவா கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னதுக்கு, ஆன்லைனில் வாங்கினீங்க அப்படின்னா உங்களால் வந்து ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ரிட்டர்ன் போட முடியாது. இன்னொன்று அதில் வந்து வாரண்ட்டி இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. பட் நாங்கள் வந்து ரெண்டு இயர்ஸ் மோட்ரு வாரண்டிலாம் தருவோம் அப்படின்னாங்க. ஸோ நம்ம இதை வந்து யூஸ் பண்ணாதனால நமக்கு இதை பற்றி தெரியாது.
ஸோ எட்டாயிரத்தி ஐநூறு வெளியே விசாரித்தேன், இது ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. பார்ப்போம். அவர் வந்து இன்றைக்கி வந்து மாட்டிடுறாரு. நான் சொன்னேன், பிரதர் இந்த மாதிரி ஒய்ஃப் வெளியே போகிறாங்க, அவங்க போயிட்டு வரத்துக்குள்ளே மாட்டிடணும் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே பிரதர் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு வர வேண்டியவர். நான் இவன் போகிறதுக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ கிளம்பிட்டான். கிளம்புனதுனால அவரை ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டேன். அவரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துடுவார்னு நினைக்கிறேன். போய் வீட்டுக்கு போய் மாட்டுறது தான் வேலை. அவர் வந்தோடனே மறுபடியும் வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இதை முடிச்சுட்டு கடைசியாக அவளோட ஃபைனல் இதை நான் பார்க்கணும். என்ன ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறா, என்னது அப்பாடா மாட்டிட்டியா இதான் கேட்டேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டான்னு வச்சுக்கேன், நான் இவளுக்காக பிளான் பண்ணது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். பார்ப்போம்.
Two hours later.
நம்ம ஒன்று நினச்சோம் அப்படின்னா கடவுள் நமக்கு ஒன்று நினைப்பான்ல, அந்த மாதிரி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நேற்று வந்து பயங்கர மழை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காற்று பயங்கர காற்று. தெரியுதா உங்களுக்கு? ஸோ வரத்துக்குள்ளே நான் என்ன இதை மாட்டிடலாம் வாங்கி வரும். ஐயோ வேப்ப மரமே ஆடுது கிடு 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 கிடுன்னு. ஸோ இன்றைக்கி அவள் வரத்துக்குள்ளே நான் என்ன பண்ணுறேன், அந்த பியூரிஃபையர் வர வச்சு மாட்டிடலாம் அப்படின்னு பார்த்தா அவர் என்ன சொல்லிட்டாரு திடீர்னு, ஆனால் நான் வந்து நாளைக்கு வரட்டுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசினார். ஆனால் இன்றைக்கி வந்துருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா அப்படிங்கிறன்னு சொன்னேன். அவர் காலையிலேயே வரேன்னு சொல்லி சொன்னார். டைம் ஆகி டைம் ஆகி கொஞ்சம் அங்கே ஏதோ ஏசி மாட்டுற வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். பரவாயில்ல, என்ன வேலையாக இருந்தாலும் முடிச்சுட்டு வந்துருங்க இன்னி, ஆனால் இன்றைக்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா அவளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன், பட் மிஸ் ஆகிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த பேட் கமெண்ட் அவளை பிடிச்சி திட்டிகிட்டே இருப்பீங்களா, எனக்கெல்லாம் இப்போ சங்கட்டமாக இருக்கும். அவளை பற்றி தெரியாதவங்க அவளை பற்றி கண்டிப்பாக திட்டிகிட்டே தான் இருப்பாங்க. அது பேட் கமெண்ட்னு சொல்லி என்ன பண்ணுறது, எங்கள் வீட்டு ஃபேமிலி சைடே அவளை அப்படி தான் பேசுகிறாங்க, நீங்கள் பேசுறதுல என்ன இருக்குது? ஆனால் இருக்கிறதுலையே எப்படி சொல்கிறது, ரொம்ப தங்கமான பிள்ளை, செம்மையான வெகுளி குழந்தை. சின்னதாக இப்போ நான் பண்ணுற ஒரு சின்ன சர்ப்ரைஸ்க்கு பயங்கரமாக இதாவா, இது அவள் எதிர்பார்ப்பா. எல்லா ஒய்ஃபும் எதிர்பார்ப்பாங்க, இருந்தாலும் அவள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாள். நானும் அவளுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். எப்பவுமே என் கூடயே ஒட்டிக்கிட்டு என் கூடயே இருப்பாள். வெளி வெளி உலகத்துக்கு போகவே மாட்டாள். அவளுக்கு வெளி உலகமும் தெரியல. அதனால் இதோ இன்றைக்கி ஒரு நாள் நானே அவளை வந்து சரி போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டு இன்றைக்கி ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு பார்த்தேன். இன்றைக்கி ஏதாவது ஸ்பெஷலாக சமைக்கலாமான்னு பார்த்தேன். ஆனால் சமைச்சாலும் சாப்பிட போகிறதில்ல. அதனால் வந்து இதே பண்ணலாம். மற்றபடி பெரிய அளவுக்கு நம்மகிட்ட பட்ஜெட் இல்லை அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி. ஸோ இது ஒரு சின்ன சர்ப்ரைஸாக இருக்கும். அதனால் என்ன பண்ணேன், கா ஹவுஸ் ஓனர்கிட்ட வந்து காலையிலேயே கேட்டேன், பிரதர் இந்த மாதிரி மாட்டணும் மாட்டிக்கலாமா அப்படின்னா மாட்டிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஸோ அதுவும் இந்த கிளியர் ஆயிருச்சு. இன்றைக்கி அவர் வந்தால் போதும். ஆனால் அடிக்கிற காற்றுக்கு அவர் வருவாரா என்னங்கிறது தான் நமக்கு டவுட்டாகவே இருக்குது. மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணிட்டே இருப்போம். அப்போவே கிளம்பிட்டேன் அப்படின்னாரு. ஆனால் இன்னும் ஆளை காணோம். வருவார்னு நினைக்கிறேன். மறுபடியும் அவர் கால் பண்ணேன். அங்கே ஏதோ மெயினில் ஃபுல்லாக சரியான மழைனா காற்று அடித்து பயங்கரமாக வருதுன்னாரு. காற்று நமக்கு அடிச்சிச்சு, ஆனால் மழை நமக்கு வரல. ஆனால் ஒரு மழை பயங்கரமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. இங்கே மழை இல்லை. அப்போ எப்போ வருவாருன்னு தெரில. ஐயோ பிளான் வேறு மிஸ்ஸே ஆகக்கூடாதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். மிஸ் ஆச்சுன்னா ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்கும்ல. அவ அவகிட்டையும் ஃபோன் பண்ணி கேட்கணும், அங்கே மழை வந்துக்கிட்டு இருக்கா, மழை வந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்து மழை நின்னதுக்கப்புறம் நீங்கள் கிளம்ப யோசி அப்படின்னு சொல்லி அவளுக்கும் கால் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லிடணும்.
So மாட்டுறதுக்கு வந்துட்டான் நினைக்கிறேன் பிரதர். மழை வரத்துக்குள்ளே வந்துட்டார். கீழே போய் பிக்கப் பண்ணிப்போம். இதோ இங்கே தான், வாங்க வாங்க. வெளியே வெளியே வெளியே.
வெளியே
ஆ வெளியே
மாடியிலையா?
மாடியில்.
அந்த பேக் எடுத்து வச்சுட்டு வரேன்.
அங்கே இன்னும் மழை ஆகுதுண்ணா
மழைன்னா மழை, பயங்கரமான மழை இங்கே. நான் நனைஞ்சு வந்ததே தெரியலையா?
அப்படிங்களா?
ஒரு கார்காரன் வேற ஃபுல்லாக அடிச்சுட்டு போயிட்டான் சார்.
ஆ
என் மேலே ஹெல்மெட் கிடைக்கும் கொஞ்சம் கம்மி.
ட்ரில் போடணுங்களா?
ஆ ஆமாம், ட்ரில் போட்டு தான் பண்ணணும்.
எத்தனை மணிக்கு போடுற மாதிரி இருக்கும் பிரதர்?
நாலு.
சரி ஓகே போட்டுக்கலாம்.
ஆ வாங்க.
சொல்லுங்கண்ணா. பைப் இது மறுபடியும் ஃபில்ட்ரு க்ளீன் பண்ணணும் அந்த மாதிரி டைம்லாம் வந்தால் நீங்களே வந்துடுவீங்களாண்ணா?
மூணு மாதம் இல்லை ஆறு மாதத்துக்குள்ள பார்த்து க்ளீன் பண்ணணும்.
ஓகேங்க. கொஞ்சம் கீழே இறக்கி தான்.
கரெக்டாக இருக்கும். ஓகேவா?
எடுத்துருங்க எடுத்துருங்க எடுத்துருங்க
ஆ ஓகேவா?
ஓகே
எடுத்துருங்க.
ஒரு இன்னும் ஒரு இன்ச்சு கீழே, ஒரு ஒரு துளி கீழே வைக்கலாமே வாங்க.
ஆ அந்த டைல்ஸ் கீழே அதே கரெக்டாக தான் பிரதர் இருக்கும்.
இங்கே
பிடிச்சிக்கிட்டுங்களா?
ஒரு துளி மேலே கீழே இறங்கிடுச்சு.
உங்கள் வீட்டுக்கு வந்து ரெண்டு வருஷத்தில் இது வரைக்கும் ஒரு தடவை கூட ஓட்டை போட்டதில்லை. இப்போ தான் நாலு ஓட்டை போட்டிருக்கு. எப்போவுமே இந்த தண்ணி கேனே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோமா, இது வேறு முடிய போகுது பாருங்க. இன்றைக்கி இவங்க வர வரணும் அப்படிங்கிறதுக்காகவே புது கேன் வாங்காமல் இருக்கும். சாரு போகும்போது சொல்லிட்டே போனான், கேன் கடைசி வரைக்கும் வாங்கலைல்ல அப்படின்னு. கேன் அதுக்கு பதிலாக இங்கே மாட்டிட்டோம்.
எல்போ செட் ஆக மாட்டேங்குது. ஒரு சைடு எல்போ செட் ஆயிடுச்சு, ஒரு சைடு எல்போ செட் ஆக மாட்டேங்குது.
யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா?
ம் ஆ ஆமாம்.
அதில்
கடைசியாக ஃபுல்லாக எல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு மறுபடியும் அந்த தண்ணியை பிடிச்சி திரும்ப டெஸ்ட் பண்ணி பார்ப்பீங்களா?
செக் பண்ணி பார்ப்போம். இது ஆ நம்ம உங்களுக்கு வர்றது அறுநூத்தம்பது இருக்குது.
அப்போ ஐம்பது கிட்டே இருக்குங்களா? ம்
அதுலேருந்து ஃபில்டர் ஆகி உங்களுக்கு ஐம்பதுலேருந்து நூறுக்குள்ளே இருக்கும். இரநூத்தி முப்பத்தஞ்சு வருது.
ஒரு டேங்க் ஃபுல்லாக வெளியே இருக்கு.
ஓவராலாக கம்மியாகுது.
ம்
என்ன?
ஸோ நமக்காக எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்லன்னு வந்து செஞ்சு கொடுத்துட்டு போனாங்க. பரவாயில்ல, இன்னும் நிறைய இடத்துக்கு போக வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க ஃபோன் கால்ஸ்லாம் வேறு வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்பப்போ. சரி, ஆறு வாரத்துக்குள்ளே அது பண்ணி கொடுத்துட்டாங்க, சந்தோஷம். அவளும் வந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். நடுவில் ஃபோன் பண்ணான். ஸோ வந்திருப்பாள். வந்தோடனே அவளை பிக்கப் பண்ணிட்டு வரணும். எப்படா எப்படான் இருந்துச்சு. அந்த தண்ணி மாட்டும் போது அவள் என்ன ரியாக்ஷன் என்ன சர்ப்ரைஸ் அப்படி ஆவான்னு தெரில. பட் எனக்கு ரொம்பவே ஹாப்பி, சரியான ஹாப்பி, சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து அந்த தண்ணியை பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அவர் குடிச்சு கடைசியாக குடிச்சு குடிச்சு பார்த்தாரு. குடிச்சு பார்த்துட்டு இப்போ குடிங்க நான் சூப்பராக இருக்கும் அப்படின்னாரு. அதே மாதிரி டிகிரி வச்சு பார்த்தாங்க. நம்ம வீட்டில் வந்து எப்படின்னா நார்மல் இந்த டேப்போட தண்ணி இதை பார்த்தாங்க. இது வந்து அறுநூற்றி ஐம்பது இருந்துச்சு. ஸோ நல்ல தண்ணி குடிக்கணும் அப்படின்னா அது வந்து ஐம்பது ஐம்பது அதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னாங்க. ஸோ இதை எடுத்து பார்த்தாங்க, அறுநூற்றம்பது இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதை மாட்டினதுக்கப்புறம் இந்த தண்ணியை திறந்து இதை டெஸ்ட் பண்ணி காட்டினாங்க. கடைசியாக பார்க்கும்போது முப்பத்தி மூணு இருந்துச்சு. ஸோ இன்னும் கம்மியாகும்னு நினைக்கிறேன். பட் முப்பத்தி மூணே குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. குடிச்சு பார்ப்போமா நம்ம? நம்ம ஊரில் ப்யூரிஃபை மாட்டி ஃபஸ்ட் டைம் நம்ம தான் குடிக்க போகிறோம். அதோட சந்தோஷத்தை பார்ப்போம். வாடா வாடா வாடா.
ம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. கண்டிப்பாக அந்த சாரு பார்த்தா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாவா தெரிஞ்சிருக்கும். நல்லாயிருக்கும். மேடம் வந்து வரத்துக்குள்ளே இந்த இடம்லாம் அப்படியே கொஞ்சம் ஹோல்சேல் பண்ணிக்கணும். இன்னும் அவளுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸ் மாதிரி ரெடி பண்ணலான்னு பார்க்குறேன். ஸோ அதனால் இந்த இடம் ஃபுல்லாக கொஞ்சம் கிளியர் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணணும். சாரு கால் பண்ணிட்டா வந்துட்டாலாமா. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு இந்த டப்பாவை எடுத்து கொஞ்சம் மறைச்சி வச்சுப்போம். அவள் வந்ததுக்கப்புறம் வேணால் பார்த்து மறைச்சி வச்சுப்போம். டப்பா தெரிய வாய்ப்பு இல்லை. ஏதாவது மிஸ் பண்ணிட்டேனா மாட்டிக்க போகிறேன். எதுவும் மிஸ் பண்ணல. ஓகே, வந்து பார்த்துட்டு ஏய் அப்படின்னு மேடம் ஷாக் ஆகணும். ட்ரை பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம போய் மேடமை பிக்கப் பண்ணிட்டு வந்துடுவோம். வந்துட்டான்னு நினைக்கிறேன். பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன்னு சொன்னான். மேடம் வந்துக்கிட்டு இருக்கேன். இந்தா பஸ் ஸ்டாப்பில் வெயிட் கூட பண்ண மாட்டாங்க போல், நடந்தே வராங்க. ஏலே மச்சான் மச்சான் வந்துட்டான்டா, ஹாப்பியாக வரான். வா வாங்க வாங்க வாங்க. எப்படி போச்சு ட்ரிப்பு?
அவ்வளோ தூரத்துல இருந்தே கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம காரை.
நம்ம கார் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் ஓட்டிக்கலாம். இந்தாங்க மைக்கை போட்டுங்க ஃபஸ்ட்டு.
ஏன்?
போடு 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 சொல்கிறேன். இன்னைக்கு என்ன பண்ண?
ம்.
நான் கேட்கணும், நீ கேட்கக்கூடாது.
இன்னைக்கு என்ன, போய் அங்கே அவினாசியில் இறங்கினேன்.
சரி.
அவன் வந்து கூட்டிகிட்டு போனான்.
ஆ
கூப்பிட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசினோம்.
ஆ ஆ
அப்புறம் சாப்பிட்டோம். அப்புறம் கொஞ்சம் ஜூஸ் குடிக்க வெளியே வந்து ஜூஸ் குடிச்சிட்டு ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம்.
ஆ
அப்புறம் கொண்டு வந்து திருப்பி அவினாசியில் ஏற்றி விட்டா.
சரி, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது.
என்னது?
வீட்டுக்கு வீட்டில் வாங்கி வச்சுருக்கிறேன்.
என்னடா
என்னவா இருக்குன்னு சொல்லு.
என்னவா இருக்கு?
என்னவா இருக்கும்? இந்த மொபைலை பிடி, கார் ஓட்டணும்.
சர்ப்ரைஸா?
ஆமாம்,
என்னன்னு தெரியலையே. நீ என்ன வாங்கி வச்சிருக்க?
சும்மா தான் ஒன்று யோசிய.
என்ன சாட்ல என் பேர் ஏதாவது எழுதி வச்சிருக்கியா போன தடவை மாதிரி?
என்னை பார்த்தா நான் அவ்வளோ சொம்ப நினச்சியா? அது ஃபஸ்ட் இல்லை, அது ஒரு இது, அதுக்காக அதையவா தொடர்ந்து பண்ணுவாங்க.
அப்புறம் அதை கொடுத்த. இந்த பொம்மை ஏதாவது வாங்கி வச்சிருப்ப. சர்ப்ரைஸ்னா எதை சொல்ல? நீ எனக்கு தெரிஞ்சு வீட்லயே இருந்த மாதிரி தான் இருக்கு. குளிக்கவும் இல்லை, காலையில போட்ட ட்ரெஸ் தான்.
குளிக்காம அவ்வளோ டயர்டாக ஒரு வேலை செஞ்சு உனக்கு சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறேன்.
டெக்கரேஷன் ஏதாவது பண்ணிருக்கியா வீட்டுல?
ஆமாம், உனக்கு பிறந்தநாள் வருதுல நாளைக்கு, டெக்கரேஷன் பண்ணுறாங்க.
என்ன நாள் எதுவுமே இல்லை. மே மாசம் என்ன?
மே இது மே மாதம்லாம் இல்லை, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
தெரியல.
நீ இத்தனை நாளாக கேட்டது, சும்மா ஒரு க்ளூ கொடுக்குறேன். இத்தனை நாளாக கேட்ட ஒன்று.
இத்தனை நாளா கேட்டதா?
ஆமாம்.
நான் என்னடா கேட்பேன்?
திங்கிறதுக்கு கேட்ப, இல்லைன்னா ஏதாவது போட்டுக்க ட்ரெஸ்ஸு கேட்ப,
அதுதான், வேற என்ன?
இல்லைன்னா நகை ஏதாவது கேட்ப. ஆனால் இதெல்லாம் அதையும் தாண்டி.
இது இந்த இந்த தாலி சரடா, அது நீ வாங்கி தர.
ஆ என்னது இது?
தாலி சரடா
தாலி சரடா வாங்கி கொடுத்துருக்கேன்ல, அப்புறம் என்ன? இல்லை
கண்டிப்பா நீ அதை வாங்கி தருவேன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லை, இல்லை நம்ம கையில் காசு இல்லை.
காசு இல்லை, அது இப்ப வாங்குவேன்ற நம்பிக்கை இல்லை.
இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கிஃப்ட்டு, ஒரு சர்ப்ரைஸ்.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா?
S.
I don't know,
சரி ஓகே, நீ வீட்டுக்கே வந்து பார்த்துக்கப்பா.
எதுன்னே யோசிக்க முடியல, அப்படி இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினா என்ன? ஒரு ஆயிரம் ரூபா ஏதோ ஒரு அமௌண்ட் சொன்னா அதை கெஸ் பண்ணுவோம்.
ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள.
பத்தாயிரமா?
ஆமாம்,
பத்தாயிரம். என் மொபைல் ஏதாவது ரெடி பண்ணிட்டியா? உடஞ்ச மொபைலு.
வாய்ப்பு இல்லடி. இருக்கிற மொபைலை வச்சுக்கிட்டே அந்த நோண்டு நோண்டுறோம் ரெண்டு பேரும்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு என்ன இருக்கு?
யோசி யோசி.
கோல்டு
அம்மா பத்தாயிரம் ரூபாய்க்கு என்ன கோல்டு?
ஏதாவது ரிங்கு இந்த மாதிரி
ஆல்ரெடி உனக்கு வாங்கி கொடுத்ததே இருக்குது வீட்டில். வா வீட்டுக்கு வந்து போய் அதையும் பார்ப்போம். வாங்க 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 வாங்க.
புடிங்க.
ம் கமான் கமான். சர்ப்ரைஸை பார்த்து நீங்கள் ஆடி போக போறீங்க. என்னடி ஸ்மெல்? மோந்து பார்க்காதடி. வீட்டுக்குள்ளே தான் இருக்கு, தேடு.
முடியலடா, டயர்டா இருக்குடா. ஓ, இதான் எனக்கு பெரிய கிஃப்டா இது?
தேட போறியா இப்போ இல்லை படுக்க போறியா? எது? இல்லை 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 இல்லை.
இப்படி எப்படி இருக்குப்பா. ஐயையோ, மடிச்சு கூட வைக்கல. காலைல நான் அத்தனை வேலை செஞ்சுட்டு போனேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் கொடுறான்.
அஞ்சு நிமிஷம் ரெஸ்டா?
உங்களுக்கு அவ்வளோ தூரம் நடந்து வந்தேன்ல.
ப்ளீஸ். சரி கண்டுபிடிச்சிட்டு, நீ கிஃப்ட்டை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்கு. எஞ்சிடறேன்.
என்னடா இங்க பத்தாயிரம்னா என்னடா நினைக்கிறேன் நானு.
என்ன ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அப்புறம் தேட போறியா?
இதுக்குள்ள ஏதாவது வச்சிருக்கியா?
புத்தி நகைக்கு போகுது பேர்.
இதுக்குள்ள ஏதாவது வச்சிருக்கியா? இதெல்லாம் பேரு
ஏய் இதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடி வந்து கிஃப்ட்டு. வாய்ப்பே இல்லை,
இதுக்குள்ள இல்லையா?
வாய்ப்பு இல்லை, இல்லை
இல்லையா? தேடுவா புக்லு கொடு. இந்த பீரோலே இல்லையா?
இல்லை.
இதுல
இந்த பீரோவில் தான் இல்லைன்னு சொன்னேன்.
இதுலயும் சொல்றான்.
அந்த பீரோலையும் இல்லை தான்.
இல்லையா?
இல்லை இல்லை.
நீ எங்க பெட்டு கடியில ஏதாவது துணிக்குள்ள?
எந்த துணிக்குள்ள?
இந்த துணிக்குள்ள ஏய் சொல்லுடா.
தேடு. ஏ ஒவ்வொரு டைம் நானும் சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்களா? அப்புறம் என்ன சர்ப்ரைஸு? வெளுத்து விடுவேன்.
இடுப்பு வலி ஒரு பக்கம், மூச்சு வேற வாங்குது. இதுக்குள்ள நான் அப்படியே காலைல எப்படி வச்சுட்டு போனா அப்படி இருக்கு. இத மட்டும் தூக்கி எங்கேயோ போட்டிருக்க.
அது இல்லை இல்லை சாமி, அது கொஞ்சம் ஒரு வேலை இருந்துச்சா, ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். உனக்கு சர்ப்ரைஸ் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதனால் இதெல்லாம் பண்ண முடியல என்னால்.
ஐயோ சர்ப்ரைஸ் ரெடி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்ப இதெல்லாம் வெளியே தான் இருந்துச்சு
என்னது
அந்த துணியெல்லாம். இதை நான் உள்ள போட்டு போனேன், அதே நீ வெளியே இருந்துச்சு.
அது? இது வெளியே இருந்துச்சா, அது வந்து கொஞ்சம் பார்க்க அசிங்கமாக இருக்குமேன்ட்டு உள்ள தூக்கி போட்டேன்.
அப்ப வெளியே தான் சர்ப்ரைஸா?
ஆ இருக்கலாம்.
ஏய் ஏதாவது சொல்றான் நாயே, முடியலடா.
தேடு தேடு தேடி பார்ப்போமா. வாஷிங் மிஷின் திறந்தீங்கன்னா அது உனக்கு சர்ப்ரைஸ் இல்லை, எனக்கு சர்ப்ரைஸ் அப்படி இருக்கும்.
எடுத்த உடனே உன்னோட உள்ளாடதான் இருக்கு. தெரியலடா.
தேடலாமே.
வேற என்ன இதுக்குள்ள ஏதாவது வச்சிருக்கியா? இதுக்குள்ள என் பொருள் தான் இருக்கும். கெஸ் பண்ண ரொம்ப கஷ்டம், தேடுறது ரொம்ப கஷ்டம். நான் இப்ப இருக்க நிலைமைக்கு வெயிட் பண்ணுவோம், நாளை காலை கூட்டும்போது ஏதாவது கிடைச்சுன்னா
சரி வெளுத்து விடுவேன் சார். சரி நானே காட்டுறேன். கண்ணை முடிக்க, கண்ணை முடிக்க, இங்கே வா.
என்னன்னு சொல்லு. நீ என்னன்னு ஒரு க்ளூ கொடு.
சரி நான் இல்லை இல்லை நீ வேஸ்ட்டுன்னு தெரிஞ்சு போச்சு, நீ வேஸ்ட்டு. இங்கே வா, இல்லை கண்ணை மூடு, கண்ணை மூடு.
ம்.
அப்படியே திறக்கக்கூடாது. கண்ணை திற, கண்ணை திறக்கிறவங்க
ஓம் நம சிவாய். ஏய் சரி ஓகே.
கண்ணை மூடு. அப்படியே முன்னாடி போ, அப்படியே வாழ. கண்ணை திறக்காத சாரு.
சாமி ரூம் கிட்டயா?
ஆ இல்லை, ஆமாம், முன்னாடி போ, முன்னாடி போ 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 போ.
கிச்சனா? ஏய் அஸ்வின், ஏய் கேஸ் ஸ்மெல் வர அடி.
கேஸ் ஸ்மெல்லாம் ஒன்றும் இல்லை, போ. தேடு,
கண்ண திறக்கட்டா?
கண்ணை திறக்கார, திறந்து தேடு. கிச்சன் எதுன்னு தெரியும்.
இதுதான் ரெடி பண்ணிட்டு இருந்தியா?
நான் ரெடி பண்ணல, வேற ஒருத்தவங்க வந்து ரெடி பண்ணாங்க. நான் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன்.
ஏன்னா தண்ணி வரும்போது தண்ணி சத்தம் கேட்டு இருந்துச்சு, இங்கதான் அது ஒழுவுது. நீ சர்ப்ரைஸ் எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்ல.
அங்கே அவ்வளோ இல்லை, இவன் தான் ரொம்ப நேரமாக தள்ளி விட்டான். நானும் இப்படி எடுத்து எடுத்து விட்டு விட்டு பார்த்தேன், வாய்ப்பே இல்லை. திரும்ப வந்துட்டான்.
பரவாயில்லையே, இது ரொம்ப நாளா கேட்டு இருந்தது, எனக்கே ஞாபகம் இல்லை.
யாஸ்
வரு தண்ணிங்கிறது எனக்கு ஞாபகம், தண்ணிங்கிறது எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்லை. தண்ணியோட இது என்னது, ஆரோவா?
ம் ஆ ஆரோ.
ஆரோ.
குடிங்க, பிடிச்சி குடிச்சு பாருங்க.
இருங்க, முதல்ல டம்ளர் கழுவுங்க.
அது அந்த தண்ணியிலே கழுவி குடிங்க.
பரவாயில்லையே, நல்லா இருக்கு.
ம் ம்
எப்ப மாட்டின?
நான் மாட்டல, வேற ஒருத்தவங்க வந்து மாட்டி கொடுத்துட்டு போனாங்க.
அதான் ஏய்
இப்போ நீ போனல்ல, நீ போனதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நான் அவருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்து, நான் உனக்கு ஃபோன் பண்ணி சாமி மழை வந்துக்கிட்டு இருக்கு அதனால் பொறுமையாக வா மழை நின்னதுக்கப்புறம்னு சொன்னேன்ல, அந்த டைமில் தான் ஒரு மாட்டி எல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தார்.
ம் மழை வந்த போவா?
ம் லைட்டாக துருச்சு.
மழை இங்க வந்துச்சா? அங்க அவ்வளோ மழை இல்லை.
ஆ அவர் வந்து மா
நான் இங்க மழைன்றாங்க தான் சரி கொஞ்சம் பொறுமையா போவோன்னு பேசிட்டு இருந்தேன்.
நல்லா ஹாப்பியா?
இதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை இல்லைல்ல.
ஆமாம், அதோ இந்த பிரச்சனை இல்லை, இந்த கவுத்து குடிக்கிற பிரச்சனை இல்லை.
கவுத்து குடி. இதுக்கு ஒரு மிஷின் வேற வாங்கி வச்சிருந்தோமே.
இன்னொன்று இதுக்கு ஒரு மிஷின் ஒன்று வாங்கி வச்சுருந்தோமே தான், இவன் எப்போ ஆஃப் ஆவான் எப்போ ஆன் ஆவானே தெரியாது. தான் இப்போ நல்லா ஓடுது இல்லை, உள்ளே தண்ணி உள்ளே விட்டுட்டு நம்ம எத்தனை தடவை போட்டிருப்போம்.
சார்ஜ் ஒரு நாளைக்கு ஒருக்க போடணும்.
அட உள்ளே போ.
அதுவும் இல்லாம நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம்ல. இந்த யாராவது அப்பா அம்மா தங்கச்சி யாராவது வீட்டுக்கு வரும்போது திடீர்னு அந்த நேரம் பார்த்து
ஆமாம், இது இது புடி, இது புடி புடி புடி, தண்ணியை கொஞ்சம் புடி.
இது எப்ப வந்து எப்ப நடந்து
இதுக்காக இதை வேற வாங்கணும்.
ஒரு விஷயம் சொல்லி ஆகணும்.
என்னது
இந்த கேன் இல்லாம நிறைய இடத்துல தண்ணி குடிக்காம படுத்திருக்கோம் படுத்திருக்கோம் தண்ணி குடிக்காம படுத்திருக்கோம்.
சங்கடப்பட்டிருக்கோம், இன்னொன்று படுத்திருக்கோம், தண்ணி குடிக்காம படுத்திருக்கோம். கரெக்ட் கரெக்ட்.
ஏன்னா நாங்க வரும்போது எங்க வெளியே போயிட்டு வருவோம் மணி ஒன்னாயிரம் வரும்போது ஒன்னாயிரம் தண்ணி இருக்காது, கடையும் மிஸ் பண்ணிட்டு வந்துடும்.
நைட் டைம் வரும்போது
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தெரியும் தண்ணி இல்லைன்னு. கேட்டெல்லாம் பூட்டிடுவாங்க, நாங்களும் பூட்டிட்டு வந்துருவோம். பார்த்தா தண்ணியே இருக்காது. அப்படி எத்தனை நாள் திரும்ப தண்ணி குடிக்காம படுத்திருக்கோம். அதெல்லாம் நரகம்.
இது இந்த
தண்ணி இருக்கும்போது தண்ணி தாக அடிக்காது, தண்ணி இல்லாதப்போ அவ்வளவு தண்ணி தாக அடிக்கும்.
அதுதான் இந்த கடைசியில் இருக்கிற சொட்டு வரைக்கும் ஃபுல்லாக சாய்ச்சி எவ்வளோ தண்ணி வருதோ அதை அளவாக குடிச்சு, சரி ஒரு நாலு மணி ஆகட்டும் ஒரு அஞ்சு மணி ஆகட்டும் பேக்கரி திறந்தா போய் வாட்டர் can வாங்கிட்டு வந்துடும்னு சொல்லி நம்ம வீட்டில் வாட்டர் can தான் எக்கச்சக்கமாக இருக்கும்.
நிறைய டைம் எப்படி சொல்றது, எங்க அம்மா வந்து எப்படின்னா, எங்க அம்மா வீட்டுக்கு வந்து ஒவ்வொரு டைம் திட்டிட்டு தான் போவாங்க. தண்ணி இல்லை வீட்டுல, தண்ணி இல்லை, தண்ணி இல்லாம இருக்கக்கூடாது, தண்ணி இல்லாம இருக்கக்கூடாது. யாராவது வரும்போது தான் தண்ணி இருக்காது நம்ம வீட்டுல.
ஆ அதே தான்.
யா இல்லைன்னா எப்பவுமே இருக்கும். யாராவது வரும்போது தண்ணி இருக்காது. அதுவும் நைட் டைம் வரும்போது தண்ணி இருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். போய் போய் அக்கா வீட்டுல பத்து மணிக்குள்ளனா அக்கா வீட்டுல போய் ஒரு ரெண்டு வாட்டர் பாட்டில புடிச்சிட்டு வந்து வச்சுப்போம் நைட்டு குடிக்க.
ம் அதுக்கும் மேலே போச்சுன்னா அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது.
நான் சொல்லிட்டே இருந்தேன், அஸ்வின் நம்ம இவ்வளோ கேன் வாங்குறோம் அஸ்வின், எவ்வளோ காசு செலவாகும், அதுக்கு இது ஒன்று மாட்டிட்டானா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன்.
இதுதான் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அதிகமாக இருக்கு.
தர வேலை ஒரு ரெண்டு வருஷத்துக்கு தாங்கும்ல, ரெண்டு வருஷம் மூணு வருஷம்.
லேட்டஸ்ட் மாடல் எடுத்திருக்கோம்.
லேட்டஸ்ட்டு மாடலை வெளுத்து விடுவேன். கேட்டோம் பதினாறாயிரம் பதினஞ்சாயிரம்லாம் சொன்னாங்க. அதுக்கு இது இப்போ ஆமாம் இதுவே எட்டாயிரத்தி ஐநூறு.
இதுவே எட்டாயிரத்தி ஐநூறுன்னா பாரு. நான் கேட்கும்போது என்ன ஒரு மூவாயிரம். அங்க சித்ரக்கா வீட்டுக்கே ஐயாயிரம் ஏதோ சொன்னாங்க.
ஸோ இதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி ரொம்பிருச்சு அப்படின்னா ஆஃப் பண்ணிக்கோ.
ஓகே, ஆமாம், நீ எப்பயாவது பார்க்கும்போது ஆனில் இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிக்க.
நம்பி சவுண்டும் நின்னதுக்கப்புறம் இதுவே நமக்கு ரெண்டு நாளைக்கு வர மாட்டிருக்கு.
அதுதான், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிக்க. ஏன்னா இல்லைன்னா சீக்கிரம் இதாயிருமா, முடிஞ்சிருமாமா.
கேஸ் ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்குடா.
அடுத்து கேஸ் தான் வாங்கணும் போலயே.
கேஸ் திறந்து. ஆமா, அன்னைக்கு
சரி ஓகே, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. உனக்காக நான் இதை பண்ணல, எனக்காக நீ என்ன பண்ண போற?
உனக்காக தண்ணி பிடிச்சி கொடுப்பேன்.
வெளுத்து போடுவேன். எனக்காக இப்போ என்ன பண்ண போற?
உனக்காக நான் என்னடா பண்றது? நானே டயர்டா இருக்கேன்.
இருக்கு, வா இங்கே வா, இங்கே வா, நில்லு, இங்கே நில்லு, இங்கே இருக்கு. எனக்காக காளான் பிரியாணி செஞ்சு குடிச்சாருமா.
பிரியாணியா?
நேற்று செஞ்சு கொடுத்தல மட்டன் பிரியாணி சூப்பராக இருந்துச்சு எனக்கு. அதே மாதிரி இந்த காளான் பிரியாணி.
நான் எவ்வளோ டயர்டில் வந்திருக்கேன்னு உனக்கு நல்லா தெரியும்ல.
நான் உனக்கு காய்கறி எல்லாமே அரிஞ்சு கொடுக்குறேன், நீங்கள் வந்து நின்று இதெல்லாம் டம்மு டம்முன்னு போட்டு இந்தா ஓகே கிண்டிக்க அப்படின்னா கூட ஓகே தான்.
ஓகே, உன்கிட்ட விட்டா தின்ன முடியாது.
அதனால தான் சொல்கிறேன், கட் பண்ணி மட்டும் கொடுக்குறேன்.
எனக்கு சுத்தமாக எனக்கு ஃபுல்லாகவே எயிட்டி பர்சன்டேஜ் வேலை நீ செஞ்சு தரணும். எனக்கு கால் பின்னாடிலாம் சரியான வலி.
இன்னைக்கு காளான் பிரியாணி கிடைக்குமா கிடைக்காதா?
செஞ்சு தரேன்,
அது போதும், நான் கொஞ்சம் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகே சரி ஓகே, பரவாயில்ல, வெயிட் பண்ணுறேன்.
கொஞ்சம் லேட் ஆகும்.
ஓகேவா? ஹாப்பியா? ஸோ நானும் ஹாப்பி, சாருவும் ஹாப்பி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பார்க்குற நீங்களும் ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. ஸோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு.
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
பாய்.
பாய்.